வாங்க மக்களே, கதைக்குள்ள பயணிக்கலாம். நான் இன்னைக்கு சொல்ல போற கதையோட தலைப்பு மனமா குணமா. அது ஒரு விளையாட்டு மைதானம். சிறுவர் சிறுமியர்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு ஓட்டப்பந்தயத்திற்காக தயாராகி கொண்டிருந்தார்கள். ரெடி ஸ்டார்ட் கோ விளையாட்டு. துப்பாக்கியின் சத்தம் கேட்டு குழந்தைகள் ஓடத் தொடங்கினர். ஒரு பதினைந்து அடி சென்று இருப்பார்கள். அவர்களில் ஒரு குழந்தை திடீரென்று கீழே விழுந்தது. அடிபட்ட காரணத்தினால் அந்த குழந்தை அழ ஆரம்பித்தது. ஏதோ சத்தம் வரவே ஓடிக்கொண்டிருந்த அனைத்து குழந்தைகளும் திரும்பி பார்த்தனர். பின்னர் அந்த குழந்தையை நோக்கி ஓடி வந்தனர். அதில் ஒரு குழந்தை கீழே குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு கேட்டது, இப்போ வலி சரியா போயிடுச்சா? அதை பார்த்த மற்ற குழந்தைகளும் அவளை முத்தமிட்டனர். பின்னர் எல்லோரும் அந்த குழந்தையை தூக்கினார்கள். பின்னர் அந்த குழந்தையை தூக்கியவாறே வெற்றி இலக்கை நோக்கி ஓடினார்கள். அதை பார்த்த விழா குழுவினர் பார்வைகளில் அதிர்ச்சி, எல்லோரும் கண்களிலும் கண்ணீர். அந்த பரவசத்தினால் எழுந்து நின்று கைகளை தட்டி பாராட்டினார்கள். கண்டிப்பாக அந்த ஒலி கடவுளுக்கும் கேட்டு இருக்கும். ஆமாம், இது உண்மை. இது நடந்தது வேறு எங்கும் இல்லை, நம் இந்தியாவில், அதுவும் ஹைதராபாத்தில் நடந்த உண்மை. அந்த விழாவை நடத்தியது மனநலம் குன்றியவர்களுக்கான தேசிய நிறுவனம். அதில் கலந்து கொண்ட குழந்தைகள் மனநலம் குன்றியவர்கள். ஆம், அவர்கள் மனதால் குன்றியவர்கள், ஆனால் குணத்தால் குன்றியவர்கள் அல்ல. அனைவரிடமும் அன்பு செலுத்துவது கடவுளின் குணம். அது குழந்தைகளின் குணம் குணமும் ஆகும். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.